வணக்கம். Pollachi Today செய்தி தொகுப்புகள். புரட்டாசி மகாலய அமாவாசையை ஒட்டி ஆனைமலை மாசாணி அம்மன் கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். ஆனைமலை மாசாணி அம்மன் கோயில் மிகவும் பிரசித்தி பெற்ற திருத்தலமாக விளங்குகிறது. இங்கு வெள்ளிக்கிழமைகள், பௌர்ணமி, அமாவாசை மற்றும் விசேஷ நாட்களில் கோவிலுக்கு உள்ளூர் மட்டுமன்றி வெளியூரில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து அம்மனை தரிசித்து செல்வது வழக்கமாக உள்ள நிலையில் இன்று புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசை முன்னிட்டு அம்மனுக்கு பதினெட்டு வகையான மூலிகை திரவியங்களால் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றதை தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் கோவில் கொடிக்கம்பம் அருகே பக்தர்கள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றும் விதமாக தீபங்கள் ஏற்றி பில்லி சூனியத்திலிருந்து விடுபட மிளகாய் அரைத்து வழிபாடு செய்து அம்மனை தரிசிக்க நீண்ட வரிசையில் காத்திருந்து தற்பொழுது தரிசனம் செய்து வருகின்றனர். அதிக அளவு கூட்டம் வருவதால் பாதுகாப்பு பணியில் போலீசார் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். பொள்ளாச்சி சிங்காநல்லூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் முன்னிலையில் ஐநூறு பேருடன் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார். பொள்ளாச்சி அடுத்து ஆனைமலை மேற்கு ஒன்றியம் சார்பில் சிங்காநல்லூர் கிராமத்தில் திமுக உள்ளிட்ட மாற்றுக் கட்சியினர் பாஜகவில் இணையும் இணைப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிங்காநல்லூர் முன்னாள் திமுக ஊராட்சி மன்ற தலைவர் ரமேஷ் தலைமையில் திமுக மற்றும் மக்கள் நீதி மய்யம் கட்சியை சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், பாஜக தேர்தல் பார்வையாளர் அரவிந்த் மேனன் முன்னிலையில் பாஜகவில் இணைந்தனர். பாஜகவில் இணைந்தவர்களை நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். பின்னர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் இவ்வாறு கூறினார்.
இது பொள்ளாச்சி அருகே உள்ள சிங்காநல்லூர் கிராமம். இரவு பதினோரு மணிக்கெல்லாம் இன்னைக்கு காத்திருந்து பாரதிய ஜனதா கட்சியில் தன்னை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ரமேஷ் இரண்டு முறை ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தவர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வர்த்தக அணியினுடைய அமைப்பாளராக இருந்தவர், இந்த பகுதி மக்களுடைய அன்பை ஒட்டுமொத்தமாக பெற்றவர். இந்த ஊராட்சி மன்றத்தில் உள்ள அனைத்து திமுக உறுப்பினர்களும் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இரவு பதினோரு மணிக்கு இந்த ஊர் அனைவருமே ஒட்டுமொத்தமாக கிராமத்து மக்கள் சேர்ந்திருப்பது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சிக்கு ஒரு அத்தாட்சியாக வலு சேர்க்கின்ற வகையில் இது அமைந்திருக்கிறது என்பதை எடுத்து காட்டுகிறது.
பொள்ளாச்சி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் பொள்ளாச்சியில் நல்விடியல் அறக்கட்டளை சார்பில் நடைபெற்ற இரத்த தான முகாமில் ஆர்வமுடன் பங்கேற்று இரத்த தானம் செய்த பொதுமக்கள். பொள்ளாச்சி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் நல்விடியல் அறக்கட்டளையின் ஆறாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு அதன் தலைவர் முத்துபாய் ஏற்பாட்டில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. முகாமை கொங்கு நாடு தேசிய கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் திரு நித்யானந்தம் தொடங்கி வைத்தார். முகாமில் நல்விடியல் அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். மருத்துவமனை இருப்பிட மருத்துவ அதிகாரி மாரிமுத்து, அரிமா கனகராஜ், நோயாளிகள் நலசங்க உறுப்பினர் வெள்ளை நடராஜ், கவிஞர் முருகானந்தம், நகரமன்ற உறுப்பினர் சாந்தலிங்க குமார், மன்னூர் ராமர் உட்பட நல்விடியல் அறக்கட்டளை நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். முகாமில் பங்கேற்று இரத்த தானம் செய்தவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. ஆனைமலை அடுத்து ஆழியார் அணைக்கட்டு சுழல் மற்றும் புதைமண் நிறைந்த தடை செய்யப்பட்ட பகுதியில் ஆபத்தை உணராமல் குழந்தைகளுடன் ஆற்றில் இறங்கி குளித்த சுற்றுலா பயணிகள் போலீசார் கண்டு கொள்ளாததால் சமூக ஆர்வலர்கள் வேதனை. ஆனைமலை அடுத்து ஆழியார் அணை பூங்கா பகுதி சுற்றுலா பயணிகளை மிகவும் கவர்ந்த இடமாக உள்ளது. இந்த ஆழியார் அணைக்கு நாள்தோறும் உள்ளூர் மட்டுமன்றி வெளி மாவட்டம், வெளி மாநிலங்கள் இருந்து சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வருவது வழக்கம். இந்நிலையில் தற்போது இன்று ஞாயிற்றுக்கிழமை பொது விடுமுறை என்பதால் சுற்றுலா பயணிகள் குடும்பத்துடன் இயற்கை எழில் அழகை பார்க்க படையெடுத்து வருகின்றனர். அவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகள் அணை பகுதியில் ஆபத்தை உணராமல் தடை செய்யப்பட்ட அணை பகுதிக்குள் அத்துமீறி நுழைந்து குளித்து வருகின்றனர். கடந்த சில தினங்களுக்கு முன்பு சென்னை சேர்ந்த மூன்று கல்லூரி மாணவர்கள் இந்த தடை செய்யப்பட்ட பகுதியில் குளிக்க சென்ற போது நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். மேலும் சுமார் ஐம்பதுக்கு மேற்பட்டோர் இந்த இடத்தில் நீரில் மூழ்கி உயிரிழந்ததால் இதை நிரந்தரமாக தடை செய்யப்பட்ட பகுதியாக நீர்வளத்துறையினர் மற்றும் காவல்துறையினர் எச்சரிக்கை பலகை வைத்து தடுத்து வந்த நிலையில் ஒரு சில நாட்கள் மட்டுமே போலீசார் அந்த பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டு சுற்றுலா பயணிகளை கண்காணித்து அப்பகுதிக்கு செல்லாமல் தடுத்து வந்தனர். தற்போது அந்த பகுதியில் போலீசார் சரிவர ரோந்து பணியில் ஈடுபடாததால் மீண்டும் சுற்றுலா பயணிகள் தடை மீறி ஆபத்து உணராமல் குழந்தைகளுடன் ஆற்றில் இறங்கி குளித்து வருகின்றனர். ஏற்கனவே இந்த இடத்தில் பல உயிர்களை பழிவாங்கிய இடமாக இருப்பதால் இந்த பகுதிக்கு தொடர்ந்து போலீசார் கண்காணிப்பு பணியில் ஈடுபட வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் மற்றும் ஆழியார் நகர் பகுதியில் உள்ள மக்கள் கோரிக்கை வைத்து வந்த நிலையில் தற்போது இந்த பகுதிக்கு போலீசார் வராததால் சுற்றுலா பயணிகள் ஆபத்தை உணராமல் சுழல் மற்றும் புதைமண் நிறைந்த பகுதியில் வருகின்றனர். மேலும் உயிரிழப்பு ஏற்படாமல் தடுக்க காவல்துறையினர் உடனடியாக அந்த பகுதிக்கு சென்று சுற்றுலா பயணிகளை பாதுகாப்பாக அப்புறப்படுத்த வேண்டும் என அந்த பகுதி மக்களும் சமூக ஆர்வலர்களும் மாலை நான்கு மணி அளவில் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திமுக முப்பெரும் விழாவை முன்னிட்டு பொள்ளாச்சி அருகே நடைபெற்ற ரேக்லா பந்தயத்தில் சீறிப்பாய்ந்த காளைகளை உற்சாகமாக கண்டு ரசித்த பொதுமக்கள். கோவை, திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட கொங்கு மண்டலத்தில் விவசாயிகளுக்கு உறுதுணையாக விளங்கும் காங்கேய இன காளைகளை பாதுகாக்க வலியுறுத்தியும் திமுக முப்பெரும் விழாவை முன்னிட்டும் காங்கேய இன காளைகளை வளர்ப்பு குறித்து விவசாயிகள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கிணத்துக்கடவு தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் பொள்ளாச்சி அருகே உள்ள செட்டியக்காபாளையம் பகுதியில் ரேக்லா பந்தயம் நடைபெற்றது. திமுக நிர்வாகி ராஜா ஏற்பாட்டில் நடைபெற்ற ரேக்லா பந்தயத்தை ஒன்றிய செயலாளர் துரை கொடியசைத்து துவக்கி வைத்தார். கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் இந்நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினார். இதில் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழகத்தின் கோவை, திருப்பூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து நானூறுக்கும் மேற்பட்ட காளை ஜோடிகள் பங்கு பெற்றது. இரண்டு பல் காளைகளுக்கு இருநூறு மீட்டர் தூரமும் நான்கு பல் காளைகளுக்கு முன்னூறு மீட்டர் தூரமும் நிர்ணயிக்கப்பட்டது. போட்டியில் கலந்து கொள்ளும் காளைகள் பந்தய தூரத்தை கடிகாரத்தின் மூலம் பதிவு செய்யப்பட்டு வந்த நிலையில் தற்போது புதிய முயற்சியாக டிஜிட்டல் தொழில்நுட்பத்தின் மூலம் பந்தய தூரத்தை துல்லியமாக பதிவு செய்யும் நடைமுறையில் போட்டிகள் நடைபெற்றது. போட்டியில் கலந்து கொள்ளும் காளைகள் பந்தய தூரத்தை கடிகாரத்தின் மூலம் பதிவு செய்யப்பட்டு வந்த நிலையில் தற்போது புதிய முயற்சியாக டிஜிட்டல் தொழில்நுட்பத்தின் மூலம் பந்தய தூரத்தை துல்லியமாக பதிவு செய்யும் நடைமுறையில் போட்டிகள் நடைபெற்றது. இதில் திமுக நிர்வாகிகள் ஜெயபிரகாஷ், தண்டபாணி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கொங்கு மண்டலத்தில் விவசாயத்திற்கு உறுதுணையாக இருந்த காங்கேய இன காளைகள் அழிந்து வருகிறது. எனவே இந்த இன காளைகள் வளர்ப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் விவசாயத்தில் காங்கேயம் இன காளைகளை விவசாயிகள் பயன்படுத்த வேண்டும் என வலியுறுத்தியும் தொடர்ந்து ரேக்லா பந்தயங்கள் நடத்தப்பட்டு வருவதாகவும் வெற்றி பெற்ற காளை உரிமையாளர்களுக்கு தங்க நாணயங்கள், ரொக்க பரிசும் வழங்கப்படும் என போட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர். பந்தய தூரத்தை கடக்க சீறி பாய்ந்த காளைகளை சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் ஆரவாரத்துடன் கண்டு ரசித்தனர்.
இந்த காங்கேயம் என காளைகள் அழிக்கப்படாமல் அது காக்கப்பட வேண்டும் என்ப என்ற நோக்கத்திலும், அதைத் தொடர்ந்து விவசாயிகளுடைய விழிப்புணர்வுக்காக தான் இந்த போட்டிகளெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது முறை கடிகாரத்திலே மணி வைத்து அந்த ஓடும் நேரத்தை கணக்கிட்டு கொண்டிருந்த அந்த காலமெல்லாம் போய் டிஜிட்டல் முறையிலே மிக நவீனமாக அந்த வண்டி மாடுகள் புறப்படும் நேரத்திலிருந்து தன்னுடைய பந்தயத்தை முடித்து கொள்ளும் நேரத்தை வரை டிஜிட்டல் காப்பர் கம்பி மூலமாக அதை கணக்கெடுத்து டிஜிட்டல் எடுத்து சிறப்பாக இந்த நவீன முறையிலே இந்த ரேக்லா ரேஸ் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இருநூறு மீட்டர் தூரமும் முந்நூறு மீட்டர் தூரமும் நடைபெறும் இந்த போட்டிகளை போட்டிகளுக்காக பொள்ளாச்சி, பாலக்காடு, அதே நேரத்தில் திருப்பூர் மாவட்டம், கரூர் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், கர்நாடகா இலிருந்து அத்தனை விவசாயிகளும் தங்களுடைய காங்கேயம் இன காளைகளையும் கர்நாடக இன காளைகளையும் சிறப்பாக வளர்த்தி அந்த இனம் அழிந்து விடக்கூடாது என்பதற்காக கொண்டு வந்து இந்த போட்டி சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
வால்பாறையில் தமிழக வெற்றி கழகம் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம். கோவை மாவட்டம் வால்பாறை தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினை சார் தொடர்பாகவும் இருபது சதவீதம் போனஸ் வழங்க கோரி மேலும் பத்து அம்ச கோரிக்கையிலே வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழக வெற்றி கழக நகர தலைமையின் சார்பாக இன்று வால்பாறை அக்காமலை பஸ் நிலையத்தில் வால்பாறை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஸ்ரீதர் அவர்கள் தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நகர செயலாளர் ஆண்ட்ரூஸ் தலைமையில் நகர இன செயலாளர் சையத் அலி கரூர் கண்டன கோஷங்கள் வாசித்தார். தமிழக வெற்றி கழகம் கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் கே விக்னேஷ் அவர்கள் தலைமை கண்டன உரையாற்றினார். வால்பாறை பகுதியில் அரசு மருத்துவமனையில் போதிய மருத்துவ வசதிகள், தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் பழைய சம்பள ஒப்பந்தத்தை காலாவதியாகிவிட்ட நிலையில் புதிய சம்பள ஒப்பந்தத்தை தமிழக அரசு உடனடியாக அறிவிக்க வேண்டும். மக்களின் வரிப்பணத்தை பெற்றுக்கொண்டு படகு இல்லத்தை கிடப்பில் போடப்பட்டுள்ளது. நகராட்சி கால்பந்து விளையாட்டு மைதானத்தை சீர் செய்ய பலமுறை முறையிட்டும் வால்பாறை சுற்றுலா தலம் ஆக்க வேண்டும். பொதுமக்களுக்கு எந்தவித வளர்ச்சி பணிகளும் செய்யாத அரசை கண்டித்தும் உள்ளிட்ட பத்து கோரிக்கைகளை முன்னிறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டது. முடிவில் நகர பொருளாளர் ராஜ்குமார் அவர்கள் நன்றி தெரிவித்தார். இதில் கழக இளைஞர்கள் மற்றும் பெண்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.